இயேசுநாதர் நானே வாசல், என் வழியே உட்பிரவேசித்தால் பரலோகம் அடையலாம் இயேசு சொல்றாரு. நானே சிருஷ்டிகர்த்தா, என்னிடமே எல்லாரும் ஐக்கியமாகிவிடும் என்று கிருஷ்ண பரமாத்மா சொல்றாரு. நானே இறை தூதர், நான் காட்டும் வழியை பின்பற்றினால்தான் நீங்க இறுதியில் மோட்சம் அடையலாம் என்று நபிகள் சொல்றாரு. சரி, இப்ப இதுல எதை உண்மையை தேர்ந்தெடுக்கிறதுக்கு எனக்கு ஒரு தெரியல. என்ன இப்ப நீங்க விளக்கம் சொல்லணும். அது எனக்கு ஒரு மனசுல சந்தேகம் என்னன்னா, இப்போ உடம்புல உயிர் இருக்கிறதுக்கு அடையாளம் நம்ம நீங்க நிக்கிறீங்க, நான் நிக்கிறேன், உடம்புல உயிர் இருக்கு, இன்னொரு பணம் இருக்கு, அது பணத்துக்கு அடையாளம் உடம்புல உயிர் இல்லை, அதான் அடையாளம். நம்ம ஜீவிச்சுட்டு இருக்கிறதுக்கு அடையாளம் உடம்புல உயிர் இருக்கு, அது இருக்கு. அது போல இந்த மூணு பாதையில ஒண்ணு இயேசுநாதரோ அல்லது கிருஷ்ண பரமாத்மாவோ அல்லது நபிகளுடைய பாதையோ எது கரெக்ட் தேர்ந்தெடுத்துக்கிறதுக்கு ஒரு அடையாளம் காட்சி தான் ஈஸியா இருக்கும்ல எனக்கு. நான் எதை தேர்ந்தெடுக்கிறது எனக்கு கஷ்டமா இருக்கு. அது.
அதாவது அவர் கிருஷ்ணர் சொல்றாரு, நானே சிருஷ்டிகர்த்தான்னு அவர் சொல்றாரு. அப்ப நான் கிருஷ்ணா கடவுளா ஏத்துக்கிறதா? இயேசு சொல்றாரு நானே வந்து வழியாக இருக்கிறேன் எல்லாத்துக்கும் அவர் சொல்லியிருக்காரு. அவரை ஏத்துட்டு அவர் பின்னாடி போயிடுறதா? நானே உங்களுக்கு எல்லாம் வழிகாட்டியா இருக்கிற நபிகள் சொன்னாரு, அதன்படி நாங்க எடுத்துக்கிறதா? எதை எடுத்துக்கிறதுங்கிறதுக்கு ஒரு அடையாளம் சொல்லுங்கிறாங்க. முதல் விஷயத்தை வழங்கிக்கிறேன்னு, மூணு பேரு சொன்ன கொண்டு வந்த மார்க்கம் நம்ம கையில இருக்குது, அவங்க கொண்டு வந்த வழிகாட்டுதல் நம்ம கையில இருக்குது. இந்த வழிகாட்டுதலை நீங்க உரசி பாருங்க. இந்த வழிகாட்டுதல்ல எந்த வழிகாட்டுதல் நம்ம அறிவுக்கு பொருத்தமானதா இருக்கு, நம்மளை சுரண்டாததா இருக்குது, நம்மளை ஏமாத்தாததா இருக்குன்னு நீங்க பாருங்க. யாருடைய வரலாறு பாதுகாக்கப்பட்டிருக்குன்னு பாருங்க. இப்ப கிருஷ்ண பரமாத்மா அப்படி சொன்னாருங்கிறீல்ல, அவர் தானே சிருஷ்டிகர்த்தா. அவரை பத்தி உள்ளது அவர் சில செய்திகளை பார்க்கும் பொழுது அப்படி ஒரு இத்தர் இருந்தாரான்னு சந்தேகம் நமக்கு வருதா வரலையா? அவர் சிருஷ்டிகர்த்தாங்கிற அளவுக்கு ஒரு கடவுள். லேடிஸ் எல்லாம் குளிச்சுட்டு ரொம்ப ட்ரெஸ் அள்ளி போய் ஒளிச்சு வச்சுட்டு வேடிக்கை பார்த்திருக்காரு அப்படின்னு சொல்றாங்களா இல்லையா? நான் சொல்லல, இத நான் புண்படுத்துறதுக்காக சொல்லல, நீ கேட்டதுக்காக வேண்டி. அப்ப கடவுள்ங்கிற ஒரு நிலையில இருந்தவர் லேடிஸ் குளிக்கிற நேரத்துல போய் அங்க போய் நுழைஞ்சுக்கிட்டு மேல வந்தா தான் ட்ரெஸ் தருவேன்னு சொன்னா இதை வந்து கடவுளை விட்டுருவோம். ஒரு நல்ல ஒரு குணமுள்ள மனிதராக கூட நீங்க இப்படி ஒரு நடந்தா ஒத்துக்குருவீங்களா? இப்படி நான் நடந்தா என்ன செய்வீங்க நீங்க? நீங்க நடந்தா உங்களை உலகம் என்ன செய்யும்? அப்ப ஏன் அப்படி அவ ஏத்துக்கிறப்ப அப்ப அவரை பத்தி கொஞ்சம் கூட கூட சொல்றாங்க, கரெக்டா இருக்கு, சான்ஸ் இல்லைன்னு வழங்குதா இல்லையா? அது மாதிரி கடவுள்ங்கிறவருக்கு வந்து அவருக்கு உணவு தேவை இருக்கு, திருடி வெண்ணெய்லாம் திருடி சாப்பிட்டாருங்கிறீங்க. வெண்ணெய் திருடினாருன்னு சொல்றீங்க. அவர் கிருஷ்ணர் நானே சிருஷ்டிகர்த்தான்னு ஒரு பக்கம் சொன்னாரு. அவர் என்ன செஞ்சிருக்காரு? கோபியர்கள் எல்லாம் போய் சேட்டை பண்ணாருங்கிறாங்க. அப்புறமேல வெண்ணையை திருடிக்கிட்டு டெய்லி இதே வேலையா சாப்பிட்டுட்டு இருக்காருன்னு சொல்றாங்க. திருடுவது என்பது ஒரு நல்ல பழக்கமா? அப்ப நம்மளும் திருடலாங்கிற என்ன வருமா வராதா? அட நம்ம கிருஷ்ண பரமாத்மா திருடி இருக்கும்போது நம்ம திருடின நினைப்பு வருமா வராதா? அப்ப இதெல்லாம் பார்க்கும் பொழுது இது வந்து கிருஷ்ண பரமாத்மாங்கிற ஒரு நல்லவராக கூட இருந்திருக்கலாம். அவரை பற்றி சொல்ற கதைகளை வச்சு பார்க்கும் பொழுது அதுல நிறைய டவுட்ஸ் நமக்கு வருது. அப்படி ஒரு இது இருந்திருப்பாரா? சும்மா இவங்க யாரோ ஒரு கதையை கற்பனை பண்ணிருக்கிறாங்களா? அது வந்து நெசமா இருக்க முடியுமாங்கிற மாதிரி அதுல கன்ஃபியூஸ் வந்து போயிருது. அதே மாதிரி இயேசுநாதர் எடுத்துக்கிறீங்க, அவருடைய வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் அவருடைய வரலாறு முழு அளவுக்கு பாதுகாக்கப்பட்டது இல்லை. ஏன்னா பைபிள்னு சொல்லி இப்ப வச்சு சொல்றது வந்து இயேசுநாதருடைய போதனை கிடையாது. இயேசுவே காலமெல்லாம் எதிர்த்துக்கிட்டு இருந்து இயேசுடைய மார்க்கத்தை அழிக்கிறதுக்காக முயற்சி செஞ்சுக்கிட்டு இருந்து இயேசு வந்து சிலுவையில் அறையப்பட்ட பிறகு அவங்க நம்பிக்கை பிரகாரம் பிறகு வந்து இந்த கிறிஸ்துவ மார்க்கத்துக்குள்ள நுழைஞ்சி சவுல்ங்கிற ஒரு ஆளு பவுல்னு தன்னை மாத்திக்கிட்டு அவர் உண்டாக்குனதுதான் அந்த ஏற்பாடுகள் புறாம. பவுலிசம் தான் இது. பவுல்ங்கிறது பால்ங்கிறாங்க இல்லையா, இந்த பால்ங்கிறவர் தான் வந்து சவுலா இருந்தார். அவர் கிறிஸ்துவுக்கு பயங்கர, கிறிஸ்துவ கொள்கைக்கு பயங்கர எதிரியா இருந்தார். கிறிஸ்துவுக்கு அவருக்கு எந்த டச்சும் கிடையாது, நெருக்கமும் கிடையாது. அவர் தான் வந்து இதை உண்டாக்கிட்டு நினைஞ்சாரு, இப்படி ஒரு சித்தாந்தத்தை வந்து உலகத்துக்கு சொல்றேன்னு சொல்லி சொன்னாரு. அப்ப இந்த கிறிஸ்துவம் என்பதை நீங்க பைபிளுடைய புதிய ஏற்பாட்டை ஆதியிலிருந்து கடைசி வரைக்கும் படிச்சு பாத்தீங்கன்னா அதை இயேசு உண்டாக்கல நீங்க புரிஞ்சுக்கிறீங்க. அந்த பைபிள்லயே உங்களுக்கு தெரியும், நான் சவுலாகிய நான் பவுல் இதை சொல்கிறேன், இதை ரத்து செய்கிறேன், நியாய பிரமாணங்கள் தேவையில்லை என்று சொல்கிறேன் அப்படியே அவரே சொல்லுவார். கொரிந்தியர்ல பாத்தீங்கன்னா அந்த செய்தியெல்லாம் காணலாம். அப்ப இவருடைய நிருபங்கள் நிறைய இருக்கு பிற்பகுதியில, அதுலயும் நீங்க இந்த செய்திகளை காணலாம். அப்ப அதுவும் ஒழுங்கானதா இல்ல. நபிகள் நாயகத்தை பொறுத்த வரைக்கும் என்ன, அவங்களுடைய வாழ்க்கை வரலாறு அவங்களை கொண்டே இந்த குர்ஆன் வழங்கப்பட்டுச்சு. அவங்களுக்கு பிந்தி உள்ளவர்கள் இந்த குர்ஆனை யாரும் எழுதிக்கல, பைபிளை எழுதின மாதிரி அவங்களாகவே இந்த குர்ஆனை மக்கள்கிட்ட வச்சாங்க. அவங்க வாழ்க்கை வரலாறு அன்றிலிருந்து பாதுகாக்கப்பட்டிருக்கு. அவங்களுடைய வாழ்க்கையில இந்த கிருஷ்ணர் செஞ்ச மாதிரியோ அல்லது வந்து இயேசு மாதிரியான நடவடிக்கைகள்லாம் இல்லை. இயேசு என்ன பண்ணாரு, ஒரு கண்ணத்தை அடிச்சா இன்னொரு கண்ணத்தையும் கொடுந்தாரு. இதை நீங்க நடைமுறைப்படுத்துவீங்களா? எல்லாரும் இப்படி படுத்த ஆரம்பிச்சா எங்க போய் முடியும்? அப்ப கண்ணத்துல அறையிறவன் அதிகமாயிட்டு போயிருவான். இந்த ரவுடித்தனம் பண்றவனுக்கு அதே பதிலடியை கொடுத்தாதான் நாளைக்கு நிறுத்துவான். இவருக்கு இப்படி அரைஞ்சு பார்க்குவேன், இந்தாங்க இந்த கண்ணத்தையும் கொடுங்க, கொடுப்பாரா? இவரையும் போய் அறைவேன், சும்மாச்சு அறைவேன். ஏன் அரைஞ்சா இன்னொரு கண்ணத்தை தருவான்ல, ஒவ்வொருத்தரையும் அரைஞ்சிட்டே இருக்க வேண்டியதான். அப்ப 4-5 பேர் சேர்ந்துக்கிட்டு இந்த உலகத்தை ஆட்டி படைக்கிற மாதிரி வந்துடும். நபிகள்லாம் என்ன பண்ணாங்க, ஒரு கண்ணத்துல அரைஞ்சாங்கன்னா திருப்பி அதே மாதிரி அறை. இதுதான் யதார்த்தம், இதான் இயற்கை, இதான் ஒவ்வொருவனும் உடனடியாக தீர்மானிக்கிற முடிவு. இப்படி திருப்பி அடிச்சிட்டோம்னு சொன்னா அவனுக்கு தெரியும், நம்ம யாரு கண்ணத்திலேயாவது அரைஞ்சா அவனும் திருப்பி அடிக்குவான் நம்மள. இப்ப அறைய மாட்டான், ஒழுங்கா நடந்துகிட்டு இருப்பான். அடிச்சா அடி, அடிக்கடி சும்மா வம்புக்கு போவாத. இதுதான் ஒரு யதார்த்தமான வாழ்க்கை நிறைய இருக்கு. இப்ப இயேசு சொன்னதைப்படி நீங்க வாழ்ந்து உங்களால உலகத்துல காட்ட முடியுமா? உங்களுடைய ஒரு சரி சொல்றது கேட்க அழகா இருக்கும், சில விஷயங்கள் இருக்காங்க நடைமுறைக்கு சாத்தியம் இருக்காது. அழகுன்னு சொல்லுவோம், நடைமுறைக்கு சாத்தியம் இல்லாட்டி அது அழகே கிடையாது. மேடையில ஏறிக்கிட்டு இயேசு என்ன சொன்னார் தெரியுமா? ஒரு கண்ணத்தை அறைந்தால் இன்னொரு கண்ணத்தையும் கொடுத்து விடுன்னு சொன்னார். கேட்கறதுக்கு அழகா இருக்குது. ஒரே ஒருவன் இதை தன்னுடைய வாழ்க்கையில கடைபிடிக்க முடியுமா? உங்களுடைய ஒரு ஜான் சொத்தை உங்க அண்ணன் எடுத்துக்கிட்டாரு, உங்க தம்பி எடுத்துக்கிட்டாரு, ஒரு ஜான் எடுத்துக்கொண்டாயா இன்னொரு ஜானையும் எடுத்துக்கொள், இப்படி யாராவது கொடுப்பீங்களா? இது முடியுமா? எவனாச்சும் கொடுப்பானா? இது சாத்தியமே படாது. எவனும் செய்ய மாட்டான். ஒருத்தனாலும் பின்பற்ற முடியாத ஒரு நெறிய வந்து நம்ம பிரச்சாரம் பண்ணக்கூடாது. அவரை புகழ்றதுக்கு வேண்டாம் உதவிக்கிட்டு இருக்குமே தவிர வாழ்க்கையில ஒரே ஒருத்தனாவது இதை நடைமுறைப்படுத்த முடியுமா? ஒரே ஒருத்தனை காட்டுங்க பார்ப்போம். அதாவது அவனுக்கு என்ன ஏற்பட்டாலும் நீ இந்த இன்னொன்னையும் சேர்த்து எடுத்துட்டு போன்னு சொல்லணும். இதை என்கிட்ட பறிச்சுட்டு போயிட்டாருன்னு சொன்னா ஏன் இதை மட்டும் பறிக்கிற, இதையும் சேர்த்துட்டு போன்னு கொடுக்கணும். இப்படி எவனா நடப்பானா? ஒருத்தன் நடக்குவானாங்க. பெரிய சாமியாரா இருந்தா கூட போலீஸ் கம்ப்ளைண்ட் பண்ணிடுவான். ஐயா என் பேனா வேண்டாம், பேனாக்கு போய் கம்ப்ளைண்ட் பண்ணுவான், 10 ரூபாய் கம்ப்ளைண்ட் பண்றான். அப்ப என்ன இதுல விளங்குது? இயற்கைக்கு ஒத்த ஒரு வாழ்க்கையை காட்டல. நபிகள் நாயகம் சொன்னாங்களே அதான் இயற்கையா இருக்குது. மூணு வழிமுறையில எடுத்து பாத்தீங்கன்னா இயற்கையா நீங்களும் நானும் என்ன செய்வோமோ, நம்ம உணர்வுகள் எந்த மாதிரி முடிவு செய்யுமோ, நம்ம பகுத்தறிவு எந்த மாதிரி தீர்ப்பளிக்குமோ அதை சொல்லி இருக்கிறாங்க. இப்படி பல உதாரணத்துக்கு ஒன்று ரெண்டு சொல்லியிருக்கிறேன். இப்படி ஏராளமான வித்தியாசங்கள் மூன்று போதனைகள் இருக்கு. அதை வழங்கிக்க வேண்டியதான்.